ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே பார்த்துருப்போம் இந்த மாதிரி காகிதம் பூ எல்லா இடத்துலையுமே, ரோட் சைட்லேயும் சரி, ஒரு சிலர் வீட்லேயுமே வந்து ரொம்ப பெருசாக மரம் போல் இருக்கும். இதை வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, வெறும் பூவாக இருந்து பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். ஆனால் இதை வச்சு நிறைய யூசஸும் நம்ம பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப நேச்சுரலான ரெமெடிஸும் இருக்குது. இதை வச்சு இப்போல்லாம் வந்து நிறைய இடத்துல இந்த டீ பேக் வந்து இந்த பூவை வச்சு ரெடி பண்ணி தராங்க. ஏன்னா இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக நாம் இந்த 2 நிமிஷத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கலாம், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி. நானும் இந்த டீ ஒரு தடவை பண்ணி குடித்தேன், ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் அதிகமாக வெல்லம் சேர்த்து சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு இந்த டீ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு 5 துண்டு வந்து பூ எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு அப்புறமா ஒரு 2 கப் தண்ணியில் போட்டுட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நசுக்கிட்டு அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்படி வெல்லம் வேண்டான்னா நீங்கள் வெறும் இஞ்சி, பட்டை, இந்த பூ மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் தேன் சேர்த்து இதை வந்து டீ போல் குடிச்சிங்க அப்படின்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தால் சரியாயிடும். அதோட கோல்டு, அதுக்கப்புறம் தொண்டை வலி, இருமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே சரியாக போடுங்க. ஆதிவாசி மக்கள் வந்து இந்த ட்ரிங்கை ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து ப்ரெக்னென்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறவங்க வந்து இதை பண்ணுவாங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இதை கண்டிப்பாக குடிக்காதீங்க. அதோட காலையில் எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கக்கூடாது, வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. கண்டிப்பாக மற்ற டைமில் நீங்கள் குடிக்கலாம். ஏதாவது சாப்பிட்ட அப்புறமா இதை குடிச்சிக்கலாம். நெஞ்சு சளி இருந்தாலுமே இந்த ட்ரிங்க்கு குடிச்சிங்கன்னா உடனே வந்து நெஞ்சு சளியிலேருந்து எல்லாமே வந்து சளியெல்லாம் வெளியேறிடும். பிம்பிள்ஸோ இல்லை முகத்தில் வந்து ஏதாவது சின்ன சின்ன கருப்புள்ளிகள் அந்த மாதிரிலாம் இது இருந்ததுன்னா இந்த பூ வந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் வந்து அந்த பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல வச்சோம்னா பிம்பிள்ஸ்லாம் காணாமல் போயிடும். ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குது, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம வந்து இந்த பூவை வந்து கொஞ்சம் பூ கொஞ்சம் இலை ரெண்டுத்தையும் வச்சு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அந்த இடத்துல போட்டு விட்டோம்னாலும் வலி வந்து குறைஞ்சி போயிடுங்க. அதுக்கடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த ட்ரிங்க்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். லிவர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, இல்லை ட்ரை வந்து ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா இந்த பூவை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதோட கொஞ்சம் தேன் சேர்த்து முகத்தில் வந்து நல்லா ஒரு பேக் மாதிரி போட்டு வாஷ் பண்ணோம்னா சூப்பராக பிரைட்னஸான ஸ்கின் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.